Theni மாவட்டம் குரங்கணி பகுதிக்கு குடும்பத்துடன் சுற்றுலா சென்றபோது கொட்டக்குடி ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட இருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். கூடுதல் தகவலை செய்தியாளர் யுவராஜா வழங்க கேட்கலாம். யுவராஜா, வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். தேனி மாவட்டம் போடிநாயக்கன் பக்கத்தில் உள்ள குரங்கணி சுற்றி உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைகள் நிறைய உள்ளது. இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வப்போது கொழுக்கு மலை, மீசப்புலி மலை, முதுவக்குடி மலையிலிருந்து கொட்டக்குடி ஆற்றில் வெள்ளம் வருவது உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் உள்ளது பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கேரளா மாவட்டங்களில் சுற்றுலா பயணிகள் வருவது உண்டு. வருவது போடி ஊராட்சி ஒன்றியத்தில் பணிபுரியும் போடி தனியார் வங்கியில் பணிபுரியும் ஜாகிர் கான் என்பவருக்கு வீட்டிற்கு உறவினர்கள் மற்றும் ஏழு பேர் கொண்ட குழுவினர் வந்து அந்த நரிப்பட்டி பகுதியில் உள்ள சொக்கன் புனி தேனி அருகில் குளித்து விட்டு ஆற்றை கடக்கும்போது திடீரென்று காட்டாற்று வெள்ளத்துல சிக்கிக்கொள்கிறார்கள். இவர்களை வந்து அழைத்து செல்லும் போது அழைத்து சென்று கொண்டு அருகில் உள்ள காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுக்கப்பட்டு தீயணைப்புத்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து பாறைகளுக்கு சூழ்நிலை தேடிய போது மாயமான தெரிய வந்தது. தீயணைப்புத்துறையினர் இரவானதால் ஆபத்து நிறைந்த சூழ்நிலை இருப்பதால் தேடும் முயற்சியை கைவிட்டனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.